அன்புமிக்க நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இந்த தளம் மூலமாக செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதைத் தொடர்ந்து இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். சீதையின் திருமணத்திற்கான தன்பரிப்பு நிகழ்விலே கலந்து கொள்வதற்காகவே Raman இங்கே வந்துள்ளான் என்று விசுவாமித்திர முனிவர் சனக மன்னனுக்கு எடுத்துரைத்தார். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி மூன்று. ஈடற்ற திறம்பெற்றே இருக்கின்ற இத்திறத்தோன் கூடத்தன் திறத்தினிலே குறையாத திறம் பெற்றோன் கேடற்ற தம்பி என்னும் கேடய நற்றுணையுடனே நாடடைந்த மனப்போட்டி நாடியே இங்கு உற்றனே. இதுவே அந்த நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஈடற்ற திறம்பெற்றே இருக்கின்ற இத்திறத்தோன். இந்த வரிக்கான விளக்கம் என்னவென்றால், அனைத்து விதத்திலும் திறமை மிக்கவனாக, தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவனாக இருக்கின்ற Raman என்னும் அரும்பெரும் திறமை வாய்ந்தவனாகிய இவன் கூடத்தன் திறத்தினிலே குறையாத திறம் பெற்றோன், தன்னுடனே எப்போதுமே இருக்கின்ற துணையாக இருக்கின்ற தனக்கு இணையான திறமை கொண்டவனும் தன்னிலும் குறையாத பலம் பெற்றவனுமான கேடற்ற தம்பி என்னும் கேடய நற்றுணையுடனே, கெடுதல் எதுவும் விளைவிக்காத உள்ளம் கொண்டவனும் தன்னுடன் பிறந்த தம்பியும் ஆனவனும் தன்மேல் பகைவரின் ஆயுதங்கள் தாக்க வந்தால் அந்த ஆயுதங்களை தடுத்து எதிர்த்து தாங்கி அந்த பகை ஆயுதங்களாலும் பகையாலும் தனக்கு ஆபத்து எதுவும் நேராமல் காக்கின்ற கேடயம் போல் உயிர் துணையாக நின்று ஆபத்து நேரத்தில் உதவுகின்ற நல்ல உயிர் துணையாக உதவுகின்ற நல்ல துணைவனும் ஆன தனது தம்பியுடன் நாடடைந்த மனப்போட்டி நாடியே இங்கு உற்றனே. இந்த நாட்டில் நடக்கும் தன்பரிப்பு என்னும் சுயம்பர நிகழ்வுக்காக நடக்கும் திருமண விழா போட்டியில் பங்கு பெறும் நோக்கத்திற்காகவே இங்கே வந்துள்ளான் என்பதை அன்பு பொருந்திய மன்னவராகிய நீவிர் அறிவீராக என்று சனக மன்னனிடம் விஸ்வாமித்திர முனிவர் உரைத்து மகிழ்ச்சி அடைந்தார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.